ஹலோ, என் பேர் கதிரவன், காலேஜ் ரோடுங்க. நாத்திகர்களால் எந்த கலவரம் வருவதில்லை, மதவாதிகளால் தான் கலவரம் வருகிறது. அதைத்தான் ம மதத்திற்கு தீ வைத்தார்கள், மனிதர்களுக்கு தீ வைப்பதை நிறுத்த முடியும் என்கிறீர்களே, இது சரி சரியா?
சகோதரர் என்ன கேட்கிறாருன்னா, நாத்திகர்களால எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. எங்கேயாவது நாத்திகர்கள் சண்டை போட்டிருக்காங்களா? எல்லாம் இந்த மதவாதிகளால தான் இவ்வளவு பிரச்சனை. அவ்வளவு பிரச்சனையும் மதம் தான். பேசுறது மதம்னா அன்பு, கருணை, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடின பயிர் வாடினாலே இவன் வாடுறான் அந்த அளவுக்கு சொல்லுகிறான். ஆனால் இந்த மதவாதிகள் தான் எல்லா பிரச்சனைகளையும் உண்டாக்கு. ஆகவே மதத்திற்கு தீ வைக்க வேண்டும். மதத்திற்கு தீ வைத்தால் தான் மனிதத்திற்கு தீ வைப்பதை நிறுத்த முடியும். ஆக மனுஷன் சாவாம இருக்கணும்னா மதத்தை முதலாவது அழிக்கணும் என்று நாத்திகவாதிகள் சொல்கிறார்களே, இது சரியா அப்படின்னு ஐயா ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். முதலாவதாக உண்மைதான், அவர் சொல்றது உண்மைதான். இந்த மதவாதிகள் செய்கிற அக்கிரமங்களுக்கு ஒரு அளவில்லை. மதம் அன்பை போதிக்கிறதுன்றான், அன்பே கடவுள்ன்றான், சொல்லிக்கிட்டே இவ்வளவு பாவங்களையும் செய்யறது. சமீபத்தில் குஜராத்தில் நடந்த கலவரத்தில் ஒரு ஆன்மீக தலைவர் பேட்டி கொடுத்தார். அவர் சொன்னாரு, இப்படியெல்லாம் கொல்லணும்னு சொல்லி எங்க மதம் ஒன்றும் சொல்லலை, என்னாலும் செய்யத்தான் வேண்டியிருக்கு அப்படின்னு. எப்படி எங்க சாஸ்திரங்கள் அப்படி ஒன்றும் சொல்லலை, ஆனாலும் செய்ய வேண்டியது. என்ன மதவாதி என்று எனக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆக ஏன் இவர்கள் இப்படி ஆகி போனார்கள்? ஒரு புறம் அன்பை பேசிக்கொண்டு இன்னொரு புறம் அன்புக்கு எதிரான காரியங்களை செய்பவர்களாக இவர்கள் ஏன் மாறி போனார்கள்? இதற்கான காரணங்களை ஆராய்கிற போது முதலாவதாக மதத்தை பற்றிய இவர்களுடைய புரிதல் தவறாக இருக்கிறது. மதம் என்றால் என்ன பொருள்? மதம் என்றால் வாழ்க்கை நெறி என்று ஒரு பொருள் இருக்கிறது. மதம் என்றால் நெறி என்று ஒரு பொருள். மதம் என்றால் சமயம். சமயம் என்றால் என்ன பொருள்? நல்ல மனிதனை சமைப்பது என்று அதற்கு பொருள். நல்ல மனிதனை சமைத்தல் என்று பொருள். மதம் என்பதற்கு தர்மம் என்று ஒரு அர்த்தம் இருக்கிறது. தர்மம் என்றால் அறம் என்று பொருள். ஆக மதத்திற்கு அறம் காரியங்களை செய்தல், நல்ல மனிதனை உருவாக்குதல், வாழ்க்கை நெறி என்றெல்லாம் அர்த்தம் இருக்கு. ஆனால் இவர்கள் அந்த அர்த்தத்தையே புரிந்து கொள்ளவே இல்லை. இவர்களை பொறுத்தவரையிலே மதம் என்றால் வெறி என்று பொருள். மதத்துக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு, வெறி என்று ஒரு அர்த்தம் இருக்கு, நெறி என்று ஒரு அர்த்தம் இருக்கு. ஆகவேதான் ராமலிங்க சுவாமிகள் பாடினார், மதமான பேயினை பிடியாதிருக்க வேண்டும். மதம் என்பது ஒரு பேய் என்கிறார் அவர். ஆக மதத்தை வெறியாக மாற்றிக்கொண்டது ஒரு காரணம். ஆதிக்கம் செலுத்துவதற்கு மதத்தை ஒரு கருவியாக ஆக்கிக் கொண்டார்கள். அக்கிரமங்கள் புரிவதற்கு மதத்தை ஒரு கருவியாக ஆக்கிக் கொண்டது ஒரு காரணம். சிலருக்கு மதம் என்றால் வெறும் அடையாள சின்னம், அவ்வளவுதான். என்ன அடையாளம் காட்டிக்கிறதுக்கு, உரிமைகள் வாங்குவதற்கு, சலுகைகள் வாங்குவதற்கு மதம், அவ்வளவுதான். மதம் என்பது வாழ்க்கையை வழிநடத்தி செல்கின்ற ஒரு கொள்கை என்று சிலருக்கு கிடையாது. சிலருக்கு மதம் என்றால் சடங்கு, சம்பிரதாயம் தான், வேற ஒண்ணும் கிடையாது. கோயிலுக்கு போகணும், பள்ளியாசலுக்கு போகணும், வீட்டுக்கு வரணும், எப்படி வேணாலும் நடந்துக்கலாம், என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம், இதுதான் சிலவனுக்கு மதம்.
ஆக மதத்தை வாழ்க்கை நெறியாக புரிந்து கொள்ளாதனால் ஏற்பட்ட விளைவுதான் இந்த மதவாதிகள் இப்படி மாறி போனதுக்கு காரணம். இப்ப அடுத்த பகுதிக்கு வர்றான். நாத்திகங்கள் எல்லாம் நாத்திகத்தின் பேரால் இந்த உலகத்திலே எந்த தவறுமே நடைபெறவில்லையா? எல்லா இங்க உலகத்தில் நடந்த எல்லா கலவரங்களும் மதத்தின் பேரால் தான் நடந்ததா? இல்லையே. ரெண்டு உலக மகா யுத்தங்கள் நடைபெற்றன, மதத்தின் பேரால் நடந்துச்சு? இல்லையே. மதத்திற்கும் அதற்கு என்ன சம்பந்தம் இருக்கு? ஒண்ணும் கிடையாது. ஹிட்லர், முசோலினி இவங்கெல்லாம் மக்களை கொடுமைப்படுத்தினார்களே, மதத்தின் பேரால கொடுமைப்படுத்தினார்கள்? இல்லையே. அமெரிக்காவுக்கு ரஷ்யாவுக்கு நீண்ட காலமாக பனிப்போர் நடந்து கொண்டிருந்ததே, மதத்தின் பேரால் நடந்ததே? இல்ல. மதத்துக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? இரண்டு கம்யூனிஸ்ட் நாடுகள் ரஷ்யாவும் சைனாவும் மோதிக்கொண்டதே மதத்தின் பேராலே மோதிக்கொண்டார்கள்? இல்லையே. வடகொரியாவும் தென்கொரியாவும் மோதிக்கொண்டதே மதத்தின் பேரால மோதிக்கொண்டார்கள்? இல்லையே. ஏன் ஒரே மதத்தை சேர்ந்தவனே சண்டை போடுறானே? ஈராக்கும் குவைத்தும் சண்டை போட்டானா இல்லையா? ஒரே மதத்தை சேர்ந்தவன். மதத்துக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? சேர சோழ பாண்டியர்கள் சண்டை போட்டுக் கொண்டால் இதுக்கு மதத்துக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? சம்பந்தம் கிடையாது. இரண்டு இந்து மன்னர்கள் சண்டை போட்டுக் கொண்டார்கள், இரண்டு முஸ்லிம் மன்னர்கள் சண்டை போட்டுக் கொண்டார்கள், இங்க எல்லாம் மதமே கிடையாது. ஆக அடிப்படையிலே நாத்திகமோ ஆத்திகமோ இந்த மோதல்கள் ஏன் உருவாகின்றன என்று சொன்னால் மனிதனுடைய ஆதிக்க மனப்பான்மை, மனிதனுடைய சுரண்டுகின்ற மனப்பான்மை, மனிதனுடைய சுயநலம், வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட், சுயநலம், ஆதிக்க மனப்பான்மை, பொறாமை, இதெல்லாம் அடிப்படை காரணம். இது நாத்திகவாதிட்டே இருக்கு, ஆத்திகவாதிட்டு இருக்கு. ஏதாவது ஒண்ணு வேணும், ஆதிக்கம் செலுத்துறதுக்கு ஒண்ணு வேணும். அதுக்கு என்ன செஞ்சான்? மதத்தை ஒரு கருவியாக பயன்படுத்தி கொண்டான். விஞ்ஞானத்தின் பேரால் கூட ஆதிக்கம் செலுத்தி இருக்கிறார்கள். டார்வினுடைய கொள்கை இருக்கிறதே, டார்வினுடைய கொள்கையிலே ஒரு பயங்கரமான ஒரு கருத்தை சொல்கிறார். சோசியல் எவல்யூஷன் என்று சொல்லக்கூடிய அவருடைய கருத்திலே, பரிணாம வளர்ச்சியினுடைய ஆரம்ப காலத்திலே வந்தவர்கள் கருப்பர்கள், ஆகவே அவர்கள் முன்னேறாதவர்கள். பரிணாம வளர்ச்சியினுடைய இறுதி காலத்திலே வந்தவர்கள் வெள்ளையர்கள், ஆகவே அவர்கள் முன்னேறியவர்கள். இது கூட ஆதிக்க மனப்பான்மை தான். வெள்ளைக்காரங்கள்லாம் நல்லவங்க, நல்ல முன்னேறினவங்களாம், கருப்பர்கள்லாம் பின்னேறினவங்களாம். இதுல பாருங்க, சயின்ஸ்ல கூட இது உணர்றான். ஆக மனிதனுக்கு ஆதிக்கம் செலுத்துவதற்கு ஏதாவது ஒன்று தேவைப்படுகிறது. சில வேளைகளிலே பணத்தை கொண்டு ஆதிக்கம் செலுத்துவது, சில பேர்ல ஜாதியை கொண்டு ஆதிக்கம் செலுத்துவது, சில பேராலே இனத்தை கொண்டு ஆதிக்கம் செலுத்துவது, அதே போல அரசியலை கொண்டு ஆதிக்கம் செலுத்துவது, இங்கே மதத்தின் பேரால் ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறது. ஆக நாத்திகமா ஆத்திகமா என்பதல்ல பிரச்சனை. இங்கே ஆதிக்க உணர்வை அகற்ற வேண்டும், அன்பு பெருக வேண்டும், ஹியூமனிசம். இதற்கு விடை எங்கே இருக்கிறது சொன்னால் மனித நேயம்தான். மனித நேயம் எங்க இருக்கிறதோ அங்கு அன்பு மலரும், மோதல்கள் குறையும். ஆக அதை வளர்ப்பதன் மூலமாகத்தான் இந்த பிரச்சனைகளை தீர்க்க முடியும் என்பது இஸ்லாத்தினுடைய ஆணித்தரமான ஒரு கருத்து. அதை மீண்டும் மீண்டும் இஸ்லாம் வலியுறுத்துகிறது. நபிகள் நாயகம் அவர்கள் இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்வதற்கு முன்னாலே அங்கே பல்வேறு குழுக்கள் இருந்தன, பல்வேறு ஜாதிகள் இருந்தன, அனைத்தையும் ஒன்றாக இணைத்தார்கள். அதை பற்றி குர்ஆனிலே ஒரு வசனம் இருக்கிறது.
இது குந்தும் ஆதான் ஃபல்லஃப பைன குலூபிக்கும், நீங்கள் பகைவர்களாக இருந்தீர்கள், உங்களது இதயங்களை எல்லாம் நாம் இணைத்தோம், உங்களது இதயங்களை எல்லாம் நாம் இணைத்தோம். இறைவனுடைய அருளினால் நீங்கள் எல்லாம் சகோதரர்களாக ஆகிவிட்டீர்கள். ஆக இதயங்களுடைய இணைப்பின் மூலமாகத்தான் இந்த அக்கிரமங்களையும் அநியாயங்களையும் ஒழிக்க முடியும் தவிர மதத்திற்கு தீ வைப்பதனால் இந்த பிரச்சனை எதுவும் தீராது என்பதை நான் தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.